வளங்குன்றா வளர்ச்சி தன்னிறைவை தரும். அப்படிப்பட்ட விவசாயத்திற்கு ஒவ்வொரு வீட்டிலும் அதன் தொடக்கத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் விதைக்கும் விதைகளிலிருந்து நாம் வளர்க்கும் மண் வரை செழிக்க தேவையான அனைத்தையும் உற்பத்தி செய்யும் ஒரு பண்ணையை கற்பனை செய்து பாருங்கள். தன்னிறைவை தரும் விவசாயம் என்பது ஒரு முறை மட்டுமல்ல, ஆரோக்கியம், மிகுதி மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலையை ஊக்குவிக்கும் ஒரு வாழ்க்கை முறை. இயற்கையான செயல்முறைகளை ஒருங்கிணைப்பதன் மூலம் ஒவ்வொரு உறுப்பும் இணக்கமாக செயல்படும் ஒரு அமைப்பை உருவாக்குகிறோம். பயிர் சுழற்சி மற்றும் உரம் தயாரிப்பது முதல் கால்நடைகளை வளர்ப்பது மற்றும் தேனீ வளர்ப்பது வரை பண்ணையின் ஒவ்வொரு அம்சமும் ஒன்றுக்கொன்று ஆதரவளித்து கழிவுகளை குறைத்து உற்பத்தியை மேம்படுத்துகிறது. புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்துதல் மற்றும் தண்ணீரை பாதுகாத்தல் ஆகியவை சுயநிலையான பண்ணைகளின் முக்கிய கூறுகளாகும். இது குறைந்தபட்ச சுற்றுச்சூழல் தடயத்தை உறுதி செய்கிறது. தன்னிறைவை தரும் விவசாயம் சமூகத்தை வளர்க்கிறது. ஏனெனில் அறிவும் வளங்களும் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன, வலுவான மேலும் நெகிழ்ச்சியான இணைப்புகளை உருவாக்குகின்றன. தற்சார்பு விவசாயத்தை தேர்ந்தெடுப்பதன் மூலம் உள்ளூர் பொருளாதாரங்களை ஆதரிக்கும் அதே வேளையில் புதிய ஆரோக்கியமான உணவை எங்கள் அட்டவணையில் கொண்டு வருகிறோம். இது நமது உடல்கள், நமது சமூகங்கள் மற்றும் நமது உலகத்தை வளர்ப்பது பற்றியது. ஒன்றாக நாம் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். இன்னும் நிலையான எதிர்காலத்திற்கான பயணத்தில் எங்களுடன் சேருங்கள். தன்னிறைவான விவசாயத்தை தழுவி வரும் தலைமுறைகளுக்கு சிறந்த உலகை வளர்க்க உதவுங்கள். அதற்கு பெரிய விவசாய நிலம் வேண்டாம். சில சமயம் சின்ன தொட்டிகள் கூட போதும்.
இயற்கைஇனிது, விதை சிறிது, விடை பெரிது.